குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். Ram was a painter, ஓரளவுக்கு ஃபேமஸ். ஒரு நாள் மார்னிங் ராமோட ஒரு பெயிண்டிங் எடுத்துன்னு போய் ஒரு பிஸி இன்டர்செக்ஷனில் வச்சுட்டு அது பக்கத்துலேயே ஒரு நோட் அண்ட் அ பென் வச்சான். அந்த நோட்டில் it was written, "Whoever finds mistake in the painting, put a mark at that place." Evening Ram ரொம்ப எந்துவா பெயிண்டிங்கை பார்க்க போறச்சில he was very disappointed. ஏன்னா அந்த பெயிண்டிங் ஃபுல்லாக அவ்வளோ மார்க்ஸ் இருந்தது. ரொம்ப அன்ஹாப்பியாக வீட்டுக்கு வந்தான். வேற எதுவுமே மண்டையில் ஓடலை. 2 நாளைக்கு சரியாக சாப்பிடல, வேற பெயிண்டிங் கூட பண்ணல. ராமோட அம்மா வாஸ் வரிட். ராம் கிட்ட போய் கேட்டா, என்னடா ஆச்சு, இவ்வளோ டல்லாக உட்காந்துருக்கேன்னு. ராம் நடந்த விஷயத்த சொன்னான். அப்போ அவ அம்மா சொன்னா, இந்த சின்ன விஷயத்துக்காகவா இவ்வளோ டல்லாக இருக்க? நான் சொல்கிற மாதிரி பண்ணு. நாளைக்கு இன்னொரு பெயிண்டிங் எடுத்துன்னு போய் அதே இன்டர்செக்ஷனில் வை, நான் சொல்கிற மாதிரி எழுதி வை அந்த பெயிண்டிங் பக்கத்துலன்னு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வேற ஒரு பெயிண்டிங் எடுத்துன்னு போய் அந்த இன்டர்செக்ஷனில் வச்சுட்டு அது பக்கத்தில் ஒரு நோட் அண்ட் அ பென் வச்சான். அந்த நோட்டில் it was written, "Whoever finds mistake in the painting, correct it." Evening வந்து ராமும் அவ அம்மாவும் அந்த பெயிண்டிங்கை பார்க்கறதுக்காக போனால் ராம் வாஸ் வெரி ஹாப்பி. ஏன்னா அந்த பெயிண்டிங்கில் ஒரு மார்க் கூட கிடையாது, பர்ஃபெக்டாக இருந்தது. அப்போ தான் அவ அம்மா சொன்னா, "Any fool can find a mistake. ரொம்ப குறைச்ச பேரால தான் அதை கரெக்ட் பண்ண முடியும். சில பேருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே டு ஃபைண்ட் ஃபால்ட்ஸ். இன்னொருத்தரை ஹியூமிலியேட் பண்ணுறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் ராம், மூஞ்சியே தெரியாதவாளோட ஒப்பீனியன்ஸை நினச்சிண்டு 2 டேஸ் உன்னோட ப்ரெஷியஸ் டைமாக அப்செட்டாக உட்காந்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டேன்னு. நம்ம வந்து எல்லாரோட குட் புக்ஸில் இருக்க முடியாது, இருக்கணும்னு அவசியமே கிடையாது. Different people have different opinions, we have to respect them. ஒரு நல்ல கோட் ஒன்று, "Do not worry about other people's opinions of you. God never told you to impress them, only to love them." நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்கள். Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.